Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மனசு. ஸோ இந்த மனசு எந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றதுக்கான ஒரு பதில் தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நிறைய பேர் இந்த விஷயத்தை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். என்ன அப்படின்றத ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலிமா நான் இதை சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப வருஷம், அதாவது சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இவங்க ஒருத்தர் ஒருத்தர் என்ன ஹெல்ப் கேட்டாலும் கட்டாயம் இல்லை அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளே அங்கே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமான ஒரு ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுது, ஒருத்தர் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட எனக்கு வந்து ரொம்ப ஃபினான்ஷியலாக நான் ரொம்ப டைட்டாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு ஒரு ஒரு டூ லேக்ஸ் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இந்த கேட்டவர் வந்து அவருக்கு ஏகப்பட்ட பணம் கொடுத்துருக்காரு, அவரும் திரும்பி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது அந்த கேட்ட நபர் வந்து ரொம்ப டைட்டான சுச்சுவேஷனில் கேட்குறாரு, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்ட்டு. அதுக்கு அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இல்லை எனக்கு வந்து இப்போ முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மூஞ்சால் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. என்ன ரீசன்னும் சொல்லலை. ஸோ இந்த கேட்ட நபரோட மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹர்ட் ஆகிருப்பார். அவரால் எந்த வேலையும் செய்யவே முடியாது. எங்கே போனாலும் வீட்டுக்கு போயிட்டு குழந்தை வந்து அப்பா அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சாலும் அந்த குழந்தைய வந்து தூக்கி கொஞ்சறதுக்கோ அவங்க ஒய்ஃபோட ஹாப்பியாக பேசுறதுக்கோ அவரோட மனநிலை வந்து ஒத்து போகல. ஏன்னா இந்த ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டானே, கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நம்மள ஏன் இப்படி மூஞ்சால் அடிச்ச மாதிரி பேசினா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் மனசுக்குள்ளே போட்டு அவருக்குள்ளேயே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்க்காக அவங்க வீட்டில் இருந்தாலும் அவரால் அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்காரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, அந்த ஃப்ரெண்டு வந்து சாதாரணமாக என்னால் இப்போ முடியலடா, நானும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட இவர் அமைதியாக விட்டுட்டு இருப்பார். அவர் வந்து ஒரு மாதிரி மூஞ்சால் அடிச்ச மாதிரி சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, அந்த சூழ்நிலையிலேருந்து அவர் வெளியில் வந்துட்டு இருக்கணும். ஏன்னா அவனுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதனால தான் நம்ம கேட்டு அவன் இல்லைன்னு சொல்லியிருக்கான், இத்தனை நாள் நம்ம கேட்டு இல்லைன்னு சொல்லவே இல்லையா, அந்த ஒரு விஷயத்தையும் அவர் யோசிக்கல. நம்மளுக்கு கொடுக்கலன்ற ஒரு கோபமும் மன வருத்தம் தான் அதிகமாக இருந்ததுனால அதையே தலையில தூக்கி சுமந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயத்த வந்து விட்டுட்டு அந்த குழந்தை வந்து ரொம்ப நேரமாக அவங்க அப்பா வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருக்கு, அப்பா வாப்பா விளையாடலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம். ரொம்ப நேரம் ஆச்சு அவர் அந்த விஷயத்துல இருந்து. அதுக்கப்புறம் அந்த குழந்தை ஏதோ ஒரு சேட்டை பண்ண உடனே அவரோட மனநிலை எல்லாம் அந்த குழந்தை மேலே போயிட்டு இவர் ஃப்ரெண்டு பண்ண எல்லா விஷயம் அப்படியே டோட்டலாக மறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தை கூட விளையாடுறதும் சிரிக்கிறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ஜாலியாக விளையாடி முடிச்ச உடனே தான் அவரோட மனநிலை வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்போ பொறுமையாக நிதானமாக யோசிக்கிறாரு, ஓகே அவனுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதனால தான் நம்ம கேட்டு அவன் எதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டான், இதனால தான் கொடுக்கல போல இருக்கு அப்படின்ற ஒரு ம ஒரு முடிவுக்கு வந்து வந்துடுறாரு. ஸோ என்னன்னா நம்ம அந்த சூழ்நிலையில நம்மளோட மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாடாப்படுது இல்லையா, இதுதான் காரணம். அந்த விஷயத்துலேருந்து நம்ம விலகி போயிட்டு வேற விஷயங்கள்ல நம்ம மனசை செலுத்தும் போது பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே காணாமே போயிடுது. ஸோ இதுக்கான சொல்யூஷனும் அவருக்கு ஈஸியாக வந்துடும். அவர் எங்கேயோ பணம் கேட்டு இல்லைன்னு சொன்னாலும் வேறு ஒரு இடத்துலேருந்து அவருக்கு அந்த பேமெண்ட்டும் வந்து சேர்ந்துடுது. இதுதான் காரணம். எந்த விஷயத்தையும் நம்ம தூக்கி சுமக்காமல் அந்த விஷயத்தை விட்டு வெளியில் வந்துட்டோம்னாலே அடுத்த செகண்டு வேறு ஒரு ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு கிடச்சிரும்ன்றது தான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த மூட் ஸ்விங் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் பின்னாடியே போகாதீங்க. அந்த ப்ராப்ளம்ஸை வந்து விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலைக்கு போனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து சரியாயிடும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். Thank you.